பொதுவாக இந்த ருது ஆகும் போதும் குழந்தை பெற்றுக்கொள்ளும் போதும் நம்ம அதிகபட்ச அளவாக நாற்பத்தெட்டு நாட்கள்னு சொல்றதுடைய காரணம் என்னன்னா, இந்த மேற்கண்ட இந்த இரு நிகழ்வுகளின் போதும் அந்த பெண்ணுடைய உடல்ல ரொம்ப அதிக அதிகப்படியான உடல் ரீதியான மாற்றங்கள், ரசாயன மாற்றங்கள் எல்லாம் அங்க நடக்கும். அதனாலதான் இந்த உச்ச நாளாக நாற்பத்தெட்டு நாளை அங்க நிர்ணயம் பண்ணியிருக்கிறாங்க. மேலும் இந்த நாற்பத்தெட்டு நாட்கள் கழித்து ஒரு எளிமையான முறையில நம்ம அய்யாவழி அன்பர்களை வைத்து சடங்கு நடத்தி அந்த தீட்டை நிவர்த்தி செய்து கொள்ளலாம். அதுபோல இறந்த வீட்டில் உள்ளவர்களுக்குன்னு பார்த்தீங்கன்னா பதினாறு நாட்கள் தான் தீட்டுக்காலம். அப்ப இந்த பதினாறு நாட்கள் கழித்து எண்ணெய் வைத்து குளித்து பதமிட்டு ஐயாவுக்கு வீட்டிலேயே தீபம் ஏற்றி அன்னம் சமைத்து ஐயாவுக்கு நியமித்து இறைவனுடைய அந்த அந்த இறந்தவருடைய ஆன்மா இறப்பு பிறப்பற்ற தர்மயுக வாழ்வை பெற வேண்டி ஐயாவிடம் நம்ம வேண்டுதல் செய்து அந்த தீட்டை நம்ம நிவர்த்தி செய்து கொள்ளணும். கடைசியாக பார்த்தோம்னா இந்த மாதவிடாய் காலங்கள்ல பார்த்தீங்கன்னா ஐந்து முதல் ஏழு நாட்கள், அது அவங்கவுங்க விருப்பத்திற்கேற்ற மாதிரி ஐந்து நாட்கள் வைத்துக் கொள்ளலாம், இல்லைன்னா ஏழு நாட்கள் என்று அந்த தீட்டு காலத்தை நிர்ணயம் பண்ணியிருக்கிறாங்க. அது முடிந்து அவங்க அந்த பதமிட்டு திருநாமம் இட்டாலே அந்த தீட்டை நிவர்த்தி செய்து கொள்வதாக கொள்வதாக அர்த்தம். மேலும் நம்முடைய பதியிலையோ தாங்களையோ பணிவிடையாளராக இருப்பவர்கள் அவருடைய வீட்டில் குழந்தை பிறந்தாலோ அல்லது ருது ஆனாலோ அவர் அந்த குறிப்பிட்ட அந்த தீட்டு காலம் முடியும் வரையிலும், அதாவது பதினாறு நாட்கள் வரை வேறு இல்லத்திலோ அல்லது பதியிலோ தங்கி தான் அவங்க பணிவிட பார்க்கணும். அப்படி இல்லாத பட்சத்துல அவர்கள் மாற்று பணிவிடையாளரை நியமிப்பது அவசியம். இடக்காலங்கள்ல அவங்க வீட்டுக்கு வந்துட்டு திரும்பவும் பணிவிடை செய்வது ஏற்றுக்கொள்ளத்தக்கதல்ல. அதுபோல அந்த பணிவிடையாளருடைய வீட்டில் ஒரு மரணம், அதாவது ஒரு வைகுண்ட பிராப்தம் நிகழ்ந்திருக்கிறது என்றால் கண்டிப்பாக பதினாறு நாட்கள் அவங்கள் பணிவிடை காரியங்களில் ஈடுபடக்கூடாது. கண்டிப்பாக மாற்று பணிவிடையாளரை நியமிப்பது மிக மிக அவசியம். இப்படி
அடைக்காட்டி முடியாது.